வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம முருங்கைக்கீரையை உபயோகப்படுத்தி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு நறுக்கி போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாவை நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இதை நல்லா நீங்கள் வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. இதை முல்ல முதல்ல நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை உபயோகப்படுத்திக்கோங்க. நான் அரை கப் அளவுள்ள பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. மத்தில் கடைஞ்சி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். திரும்பியும் சொல்கிறேங்க, கடுகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, கறிவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுதான் நம்ம வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். பெருங்காய பவுடரையும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, முருங்கைக்கீரையை நான் நல்லா கிள்ளி அலம்பி வச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு நல்லாவே கை நிறைய இருக்கும். இதுக்கு நான் அரை கப் பருப்பு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இதை நீங்க சாம்பாரும் வச்சு சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இரும்பு சத்து நிறைய இருக்கு. அதனால இதை செஞ்சு பாருங்க. இந்த வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஏன்னா காம்போடெல்லாம் போடக்கூடாது. பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக உருகி வச்சு உருவி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பெரிய பெரிய காம்போடெல்லாம் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா சாப்பிடும் போது தொண்டையில் மாட்டும். அதனால இதை நல்லா இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன இது இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கையில் தட்டுப்பட்டால் அதையுமே எடுத்துருங்க. அதனால் காம்போட போடாதீங்க, இலை மட்டும்தான் இருக்கணும். காம்பு போட்டிங்கன்னா தொண்டையில் மாட்டிக்கும். அதனால் காம்பு போடாதீங்க, கீரை மட்டும் போடுங்க, நல்லா சுவையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க.
தக்காளியை நீங்கள் பொடியாக நறுக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு தான் போட போகிறேன். அதனால் நீங்கள் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிற பிறகு பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. இதை தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சி நான் எடுத்திருக்கேன். இதை நான் இப்போது தக்காளி போட்டு நல்லா வதக்கின பிறகு நான் இந்த புளி தண்ணியை விட்டுடுறேன். இதில் புளி கரைசலை நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு கொதி வந்ததும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. எது தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன், அதுக்கு பிறகு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த மூணும் தேவையான அளவு சேர்த்துட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் பருப்பை தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கிட்டேன். புளி தண்ணி நல்லா கொதிச்சதும் நாம் அதை இதில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணுங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டேன், ரொம்ப செமையாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம், பச்சை வாசனை போகணும். இன்னும் கொதி வரல. கொதி வந்தோடனே நாம் கரைச்சி வச்ச பருப்பை இதில் விட்டுடலாம். புளி தண்ணி நல்லா கொதிச்சிச்சுங்க. காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது உப்புலேருந்து. இப்போ நான் கரைச்சி வச்ச பருப்பை நான் விட்டுடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். கீரையை போட்ட பிறகு சாம்பார் கொதிக்கக்கூடாது. அதனால் சாம்பார் வந்து நல்லா இப்போ கொதிக்கணும். நல்லா ஒரு கொதி நல்லா வந்த உடனே நாம் அலசி வச்சிருக்க கீரையை நாம் இதில் சேர்த்துடலாம். பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அலசி வச்சிருக்க முருங்கைக்கீரையை போட்டுடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நாம் அலசி வச்ச கீரையை நாம் இதில் போட்டாச்சு. கீரை போட்ட பிறகு சாம்பார் ரொம்ப கொதிக்க கொதிக்கக்கூடாது.
அதனால் ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடணும். அதே மாதிரி தட்டை போட்டு மூடி வைக்கக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓப்பன்லேயே வைங்க. இல்லைன்னா அந்த ஆவி பட்டு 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 கீரை கருப்பாயிடும். அதனால் ரொம்பவும் வெந்து போயிடும். அதனால் தட்டை போட்டு மூடாதீங்க. கீரை போட்ட உடனே ஒரே ஒரு கொதி வரட்டும். அதனால் அந்த மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு இப்போ ஒரு கொதி வந்தோடனே காட்டுறேன். இது நம்ம ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பழமொழி கூட இருக்குது, முருங்கைக்கீரை ரொம்ப வேகக்கூடாது, அதே சமயம் அகத்திக்கீரை வெ வேகணும். அதனால் இது வந்து ரொம்ப வெந்து சாப்பிட்டாக்கா இதில் இருக்க சத்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதில் அந்த அகத்திக்கீரையை நம்ம நல்லா வேக வச்சு சாப்பிட்டாதான் நம்ம உடம்புக்கு கெடுதல் இல்லாமல் இருக்கும். அதனால பெரியவங்க இதுக்காக தான் இந்த பழமொழியை கூட சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சு பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். கொதிக்க விடாதீங்க, இது ஒரே ஒரு கொதி தான் வரணும். பாருங்க, லைட்டாக இப்போ தான் பபுள் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை வந்து அம் ஆஃப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து சாம்பார் கூ நிறைய கீரை இருந்ததுன்னா ஓகே, உங்களுக்கு கீரை கம்மியாக இருந்தால் கூட சாம்பார் மாதிரி செஞ்சு வச்சுட்டு காயெல்லாம் போடாமல் கடைசியாக இந்த கீரையை போடலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை செஞ்சு பாருங்க. இதை பாருங்க, அங்கங்கே அப்படியே கொதிக்குது பாருங்க. லைட்டாக கொதி வந்தோடனே நாம் இதை நிப்பாட்டிடலாம். முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. அதே மாதிரி முருங்கைக்கீரை இங்கெல்லாம் வந்து நிறையெல்லாம் வந்து இருக்காதுங்க. நம்ம ஊர் மாதிரி ஒரு கட்டுனா நிறைய கீரைலாம் இருக்காது. இங்கே வெறும் ஒரு கட்டுன்னா அஞ்சு அஞ்சு காம்பு தான் இருக்கும். அஞ்சு அஞ்சு ஸ்டெம்மு, சின்ன சின்ன பிரான்ச்சஸ் தான் இருக்கும். அவ்வளோதான். கரெக்டாக அஞ்சு தான், கூட குறைய எதுவுமே இருக்காது. கரெக்டாக அஞ்சு வச்சு ஒரு கட்டு, அவ்வளோதான். நம்ம அந்த கீரையை தான் வாங்கி நம்ம செய்யணும். சில டைம் நல்லாயிருக்கும், சில டைம் நல்லா இருக்காது. எப்போ நல்லாயிருக்கும் நாம் அந்த டைம் நாம் அந்த கீரையை வாங்கி வச்சுக்கணும். முருங்கை கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கீரை நல்லா பச்சை பச்சைன்னு அப்படியே இருக்குது பாருங்கள். கருப்பாகலை. ஏன்னா ஒரு கொதி கொதிச்சதும் நாம் திறந்து வச்சிடணும். அது அந்த சூட்டுலேயே வந்து நல்லா வெந்துடும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.